Hi friends, welcome to Kanthi tips and crafts channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சென்ற வீடியோவை பார்த்தவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என் அன்பு கலந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நானே வீட்டில் தென்னையை நட்டு நிறைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவிச்சதுனாலையும் மற்றவர்களின் அனுபவங்களை பார்த்ததுனாலையும் யாருமே இனிமேல் அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் அந்த செய்தியை நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவுக்கு நீங்க புதுசுன்னா அந்த வீடியோவினோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் காய்கறிகளை பயிரிடாததுக்கு காரணம், நர்சரியிலிருந்து கத்தரி விதை வாங்கி வந்து விதைச்சேன். செழுமையா செடி வந்தது, பூவெல்லாம் நிறைய பூத்துது. ஆனா ஒரு பூ கூட காயா மாறல, எல்லாமே உளுந்து போச்சு. என்ன செய்யறதுன்னு சர்ச் பண்ணப்ப பஞ்சகாவியா வாங்கிட்டு போடுங்க, அதை வாங்கிட்டு வந்த இதை வாங்கி வந்து இதை கலந்து அதனோட ஸ்ப்ரே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ். ஆனா அந்த கடையெல்லாம் எங்க இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. என்னுடைய எண்ணம் என்னன்னா, வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது, வீட்டில் இருந்தபடியே தோட்டம் போடணும். அந்த தோட்டம் வந்த நோயையும் போக்கணும், வரப்போற நோயையும் தடுக்கணும். மொத்தத்துல நம்மள ஆரோக்கியமா வச்சிருக்கணும். தோட்டம் போடுறதுக்கு வெளியில போய் அலைஞ்சு திரிஞ்சு அதையும் இதையும் வாங்கிட்டு வர சிரமமே இருக்கக்கூடாது. என்ன போலவே நினைக்கிற குடும்ப தலைவர்களுக்கு உபயோகமா இருக்கணும் தான் கடந்த 7 வீடியோக்களை நான் போட்டிருக்கேன். ஸ்கிரீன்ல தெரியுற அத்தனை செடிகளும் என்னுடைய தோட்டத்துல இருக்கு. என்னுடைய ஆரோக்கியத்துக்கு காரணம் என்னுடைய தோட்டம் தான், என்னுடைய டாக்டரும் என்னுடைய தோட்டம் தான் சொல்றதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். ஆமாங்க, எனக்கு மூட்டு வலி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரண்டை என்னை பார்த்து துவரை அரைச்சு சாப்பிடு சரியா போயிடும் அப்படின்னு சொல்லும். உடனே முடக்கத்தான், இதோ நான் இருக்கேனே, முடக்கத்தான் தோசை முடக்கத்தான் காரக்குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பரா குணமாயிடும் அப்படின்னு சொல்லும். உடனே இன்னொரு பக்கம் நஞ்சுண்டாக்கிற என்னை மறந்துடாத, உன்னோட வலிக்கு கால்சியம் குறைபாடு, வாயு தொல்லை, நோய் எதிர்ப்பு சக்தியின்மை காரணமா இருந்தா என்ன பயன் அப்படின்னு சொல்லும். என்னுடைய pet animals, sorry pet plants எப்பவுமே எனக்கு உறுதுணையா இருக்கும். நீங்களும் பெட் பிளான்ட்ஸ் வளர்த்து ஆரோக்கியமா இருக்கணும்னு என்னுடைய முதல் கோரிக்கையா வைக்கிறேன். இன்னொரு கோரிக்கையை வைக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். அதாவது காற்றுல மாசு 0ல இருந்து 50 தரப்புள்ளிகள் இருந்ததுன்னா நல்லது, 50ல இருந்து 100 வரைக்கும் இருந்தா பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். 100க்கு மேல போச்சுனாக்க அது வந்து சுவாசிக்க கொஞ்சம் கூட லாயக்கற்றது, நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய பாரத தேசத்துல, அதுலயும் தலைநகர்ல பல நேரங்கள்ல காற்றினுடைய மாசு 400க்கும் 500க்கும் மேல போயிடுது. அன்னைக்கெல்லாம் அரசாங்கம் விடுமுறை விட்டுடுது, ஃபுல் லாக்டவுன் அறிவிச்சிடறாங்க. அப்பதான் காற்றின் மாசு குறையும் அப்படின்றதுனால அங்க வந்து வாட்டர் can இங்க விற்கிற மாதிரி அங்க ஆக்சிஜன் can விற்குதான். ஒரு கேனோட விலை வந்து 299 ரூபாய், அதாவது 300 ரூபாய். அந்த கேனை வச்சு 15 நிமிஷம் தான் சுவாசிக்க முடியும். டெல்லியினோட நிலைமை கூடிய சீக்கிரம் பாம்பே, கல்கட்டா, மெட்ராஸ் மூணுத்துக்குமே வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதை தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி மரம் வளர்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள்லாம் சொல்றாங்க. வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் சொன்னதெல்லாம் நம்ம யாரும் காதுலயே போட்டுக்கல. இப்ப இது வந்து உயிர் பிரச்சனை. காற்று இல்லாம நம்மளால 5 நிமிஷம் கூட இருக்கவே முடியாது. நாம வீடு கட்டும்போது சமைக்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் ஒரு இடம் ஒதுக்குற மாதிரி நம்முடைய ஆரோக்கியத்திற்காகவும் கண்டிப்பா ஒரு இடம் ஒதுக்கணும். அதுதான் தோட்டம். நீங்க ஒவ்வொருவரும் தோட்டத்துக்கு இடம் ஒதுக்கி தோட்டம் போடுங்க. ஒருவேளை அதுக்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னா பால்கனியில ஒரு 10 தொட்டி வச்சு இது மாதிரி மூலிகை எல்லாம் பயிரிடுங்க. அதுவும் முடியலன்னா மாடியில தோட்டம் போடுங்க. அதுவும் முடியல அப்படின்னாக்க ஜன்னல்கள்ல யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸை வச்சு, கொட்டாங்கச்சிங்களை வச்சு வெந்தயக்கீரை, புதினா, மணி பிளான்ட் இது மாதிரி நிறையவே வளர்க்கலாம். நான் எங்க வீட்டுல 20க்கு 20 தோட்டம் போட்டிருக்கேன். எங்க வீட்டுக்கு வரவங்க நிறைய பேரு, என்னங்க இவ்வளவு இடத்த வேஸ்ட் பண்ணிட்டீங்களே, இது ஒரு போர்ஷன் கட்டி வாடகைக்கு விட்டுருந்தா 4000 5000 சம்பாரிச்சிருக்கலாம், என்னங்க மாசம் பூரா ஒரு 4 தடவை கீரை செய்வீங்களா, ஒரு 40 ரூபாய், அதுக்கு போய் இவ்வளவு வேஸ்ட் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்களுக்காகட்டும் மற்ற எல்லோருக்குமான என்னோட பதில் இதுதாங்க. மறை நீர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? 1 லிட்டர் கொக்கோ கோலா தயாரிக்கிறதுக்கு 6.5 லிட்டர் நல்ல தண்ணி செலவாகுது. இதுக்கு பேர் தான் மறை நீர். அதே போல என்னுடைய தோட்டத்துல எனக்கு மறை ஆரோக்கியம் கிடைக்கிறது, மறை மருந்து கிடைக்கிறது. அதாவது ஒரு சின்ன சின்ன நோய் வந்துச்சுன்னா கூட, ஒரு ஜலதோஷம்னு டாக்டர்கிட்ட போனா கூட இப்போதைக்கு 800 ரூபாய் செலவாகுதுங்க. எனக்கு ஒரு முறை ஃபைனல் கார்டில் அடிபட்டுச்சு, டாக்டர்கிட்ட போனேன், ஸ்கேனு அது இதுன்னு எக்கச்சக்கமா செலவாச்சு. ஆனா நோய் நல்லாவே ஆகல. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை பக்குவம் பண்ணி அதை சாப்பிட்டேன். 7 நாள்ல அது குணமாயிடுச்சு. இப்ப எனக்கு துளி வலி கூட கிடையவே கிடையாது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து நல்லாகி இருக்கு. எனக்கு மூட்டு அறுவை சிகிச்சையோ ஃபைனல் கார்டு அறுவை சிகிச்சையோ நடந்திருந்தா எவ்வளவு செலவாகி இருக்கும். வந்தவர்களை பொறுத்த வரைக்கும் மிச்சமானது 40 ரூபாய் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மிச்சமானது 40 லட்சம் ரூபாய்க்கு மேலே. காலையில் எழுந்ததும் கண்ணுக்கு குளுமையான தோட்டத்தை பார்க்குறப்ப கிடைக்கிற சந்தோஷத்துக்கு விலை மதிப்பே கிடையாதுங்க. இது ஒரு ஆக்சிஜன் உற்பத்தி தொழிற்சாலைங்க. தோட்டங்கிறது வேஸ்ட் இல்லைங்க, நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. பெட்ரூமும் கிச்சனும் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் தோட்டம்.
அதனால நீங்களும் உங்க வீட்டில் ஒரு மினி பார்க்கை உருவாக்குங்க, சந்தோஷமா இருங்க. என்னுடைய இரண்டாவது அன்பான கோரிக்கை, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு சொல்லுவாங்க. நாம பொது சேவை செய்கிறப்பதான் இறைவன் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைவாராம். எத்தனையோ வகை சேவைகள் இருக்கு, அதுல ஒண்ணுதான் பொது இடங்கள்ல மரம் நடுதல். எனக்கு நிறைய மலைவேம்பு விதைகள் கிடைச்சது. அதை வச்சுதான் நான் மலைவேம்பு மரக்கன்றுகளை உற்பத்தி செய்யறேன். எங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கிற பார்க்ல எடுத்துட்டு போயிட்டு 3 மரக்கன்றுகளை நான் நட்டேன். இந்த மலைவேம்பை நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னாக்கா, மலைவேம்புன்னா எப்படி இருக்கும்னு கூட இந்த தலைமுறைக்கு தெரியல. எனக்கும் பெரியவங்க ஒருத்தர் தான் அதை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அது வந்து பிள்ளை பேரின்மையை வந்து போக்குது. நிறைய பேர் அதனால பலனடைஞ்சவங்களை நான் நேர்லயே பார்த்திருக்கேன். அதனால இந்த மரத்தை வந்து நம்ம பொது இடங்கள்ல நட்டோம் அப்படின்னாக்கா தெரிஞ்ச பெரியவங்க தெரியாத யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்லுவாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். மேலும் இப்போ எங்க பார்த்தாலும் குழந்தையின்மையை போக்குற மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க லட்சக்கணக்கில் செலவாகுது அதுக்கு. ஆனா எல்லாராலையும் அவ்வளவு செலவு பண்ண முடியாது. ஏழைகள்லாம் என்ன பண்ணுவாங்க? அதனால இது வந்து எல்லாருக்கும் உபயோகம்.
அதுக்கப்புறமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பெருமாள் கோயில்ல ஒரு மரக்கன்று நட்டேன். இதோ இந்த படத்துல இருக்கிறதா எங்க வீட்டு குழந்தை. அவளையும் ஆக்ஷன் போய் தான் அந்த மரத்தை நான் நட்டேன். எனக்கு ஃபைனல் கார்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால என்னால பள்ளம் தோண்ட முடியாது. நான் எங்க மரம் நட போனாலும் யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு உதவி செய்யறாங்க. அதுதான் இறைவனுடைய அருள்னு நான் நினைக்கிறேன். இந்த தம்பி தான் வந்து எனக்கு பள்ளம் தோன்றதுக்கு உதவி செஞ்சாரு. அதன் பிறகு நான், எங்க வீட்டு செல்லக்குட்டி, அவர் 3 பேருமா சேர்ந்து இந்த செடியை நட்டுட்டு வந்தோம். அடுத்ததா மரம் கன்று நடுறதுக்கு நான் தேர்ந்தெடுத்தது ஒரு குன்றின் மேல் இருக்கிற முருகன் கோயில். இதுதான் அந்த முருகன் கோயில். இங்கேயும் கோயில் இருந்த ஒருத்தர் எங்களுக்கு வந்து பள்ளம் தோண்டி கொடுத்தாரு. இங்கேயும் அந்த மரக்கன்றை நாங்க நட்டுட்டு வந்தோம். இனியும் சந்தர்ப்பம் கிடைக்கிற இடத்துல எல்லாம் நான் இந்த மரக்கன்றுகளை தொடர்ந்து நடணும்னு முடிவு செஞ்சிருக்கேன். நீங்களும் குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, ஆனுவல் லீவ்ல உங்க வீட்டு குட்டி சேட்டுன்னு போயிட்டு இந்த மாதிரி மரம் நடுங்கள். அருகில் இருக்கிற பார்க்கு இல்ல கோயில்களை தேர்ந்தெடுத்து மரம் நடுங்கள். நாம மரம் நடுறதுனால ஆக்சிஜன் கிடைக்குது. நாம வெளியேற கெட்ட காற்றை வந்து, அதாவது கார்பன் டை ஆக்சைடை வந்து அது உறிஞ்சிக்குது, மழை கொடுக்குது, அதுவே நமக்கு உணவாகுது, மருந்தாகுது, வெப்பமயமாதலை தடுக்குது.
தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறத விட, அன்னதானம் செய்வதை விட உயிர் காற்றை கொடுப்பதுதான் மிகப்பெரிய தானம். ஏன்னா காற்று இல்லாம நம்மளால 5 நிமிஷம் கூட உயிர் வாழவே முடியாது. நம்முடைய மறைவுக்கு பின்னாலும் நாம் நட்ட மரங்கள் நம்முடைய ரெப்ரசன்டேட்டிவா இருந்து இந்த உலகத்துக்கு ஆக்சன் தானத்தை செய்து கொண்டிருக்க போகிறது. உண்மையிலேயே இது எனக்கு மனசுக்கு பிடித்த சந்தோஷமான பொழுதுபோக்கா இருக்கு. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் மரம் நடுங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பொது இடத்துல மரம் நடுறதை பத்திய உங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்யுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள காணொளிகளை காண்பதற்கு Kanthi tips and crafts சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.